உலகெங்கிலும் உள்ள Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். உரைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு கோடை வெயிலும்லோக்சபா தேர்தலும் மாற்ற ஏன் சிந்தனை வரவில்லை. இதை வந்து தேர்தல் ஆணையத்தையோ குறிப்பிட்ட கட்சியோ பார்த்து வைக்கல, பொதுவாக இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, கோடை வெயிலுடைய உச்சத்தில் இருக்கும்போது பிரச்சாரம், வாக்கு சேகரிப்பு அப்படின்றத தலைவர்களே கஷ்டப்படும் போது அங்கு செல்லக்கூடிய பிரச்சாரத்திற்காக செல்லக்கூடிய தொண்டர்களுடைய பாடு என்னவாக இருக்கிறது, இதை மாற்ற ஏன் அரசோ அல்லது குறிப்பிட்ட அது அதிகாரத்திற்கு வரக்கூடிய அரசியல் கட்சியோ ஏன் முனைப்பு காட்டலை அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். இதை தாண்டி வாக்குப்பதிவிற்காக வாக்காளர்கள் வருவதுமே சிரமமா இருக்கு. ஒரு நூறு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு முறையும் அந்த மிஷின்ல வாக்கு செலுத்துவதற்கு சில நிமிடங்கள் ஆகிறது. அப்போ அவங்க அந்த கூட்டம் அப்படிங்கிறது அலைமோதுகிறது. ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் நூறு சதவிகித வாக்குப்பதிவு அப்படின்ற இலக்கை நோக்கி தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் முனைப்பை காட்டி கொண்டிருந்தாலும் இந்த தேர்தல் நடைபெறும் நேரம் ஏன் இந்த வெயில் உச்சத்தில் இருக்கும்போது ஒரு சாதாரண மனிதர்கள் வாகனத்தில் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு போவதற்கான ஒரு சிரமமே இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய தேர்தல் திருவிழாவான, அதாவது நூறு கோடிக்கு மேல நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த ஜனநாயக நாட்டில் இதை ஏன் கவனிக்க மறுக்கிறார்கள்? அரசியல் கட்சிகள் ஏன் இதை ஒரு கோரிக்கையாகவோ அல்லது ஒரு முனைப்பாகவோ ஏன் எடுத்துக்கல அப்படின்ற ஒரு பார்வையில என்ன விவாதத்தை எடுத்து செல்லலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த தலைப்பு எடுத்திருக்கோம். இதில் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இரண்டு விருந்தினர்கள் இணைய வழியில் இணைகிறார்கள். வி எஸ் ராமன் பத்திரிகையாளர் இணைய வழியில் இணைகிறார். சார் வணக்கம். தொடர்ந்து ராஜசேகரன், அதாவது மாவட்ட ஆட்சியரினுடைய உதவியாளராக இருந்து ஓய்வு பெற்றவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
ராஜசேகரன் சார், உங்கள்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த நம்ம பார்வை வைத்திருக்கிற பார்வையை நீங்க முதல்ல எப்படி எடுத்துக்கிறீங்க?
முதல்ல அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ உங்களுடைய தலைப்பில் நீங்க குறிப்பிட்ட அந்த தகவல்கள் அனைத்தையும் நான் கேட்ட வகையில என்னுடைய பதிலை இந்த மாதிரி தெரிவிக்கணும்னு நான் விரும்புறேன். பொதுவாகவே தேர்தல் அப்படிங்கிற ஒண்ணு எந்த காரணத்தினாலும் எந்த அடிப்படையில வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில், அதாவது ஒரு லோக்சபா இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் அதுவோ அல்லது சட்டசபையோ அதனுடைய ஆயுட்காலம் நிறைவுறுவதற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட அவைகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்ட அதனுடைய பிரதிநிதிகள் அங்கே பதவியேற்பு நடந்து புதிய லோக்சபா அல்லது சட்டசபை அமையப்பட வேண்டும் அப்படி அப்படிங்கிறது தான் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன், அதாவது அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை. அதன் அடிப்படையிலேயே ஒவ்வொரு சபையினுடைய ஆயுட்காலத்தை பொறுத்து அந்த தேர்தல் என்கிற ஒன்று நிர்ணயிக்கப்படுகிறது.
அந்த வகையில் தற்போது நடைபெற உள்ள தேர்தலானது நமது பாராளுமன்றத்திற்கும் அங்கங்கு காலியாக உள்ள சட்டசபை மற்றும் ஏற்கனவே கால கால அளவு முடிந்த சட்டசபைகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது என்பதுதான் தற்போதைய நிலை. இந்த நிலையில் மேற்படி தேர்தலானது கோடை காலத்தில் அமையப்பெறுமானால் அந்த கோடை காலத்தினுடைய அந்த வெப்பத்தாக்கம் மற்றும் அதனுடைய சூழ்நிலைகளை அனுசரித்து சம்பந்தப்பட்ட வாக்காளர்களும் சரி, தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்களும் சரி, அரசு மற்றும் தேர்தல் ஆணையம் அனைவரும் இதனை கவனத்தில் கொண்டு எவ்வளவு சிறப்பாக செயல்பட முடியுமோ அவ்வாறே நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயமாக உள்ளது.
ராஜசேகரன் சார், ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கலை. அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதிரியான காலகட்டத்தில் நடக்கலை. வேற வேற அதாவது மாதத்தினுடைய எல்லா மாதங்களுமே குறிப்பிடும்படியாக நடந்திருக்கு. குறிப்பாக குளிர்காலத்தில் நடந்திருக்கு சார். இப்போ நீங்க சொல்றது போல எடுத்துக்கிட்டா, அதாவது ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு ஆட்சி முடிவுற்ற பிறகு அதிகாரத்திற்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் அந்த காலகட்டத்தில் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு முறை, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபடுது. அப்போ அப்படி போகும்போதோ மற்ற மாநிலங்கள்லாம் இப்போதான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க, அவங்களுடைய ஆட்சி காலத்தை இழக்க நேரிடும். ஆனால் ஒரு முறை அந்த சரிப்படுத்துதலை செஞ்சுட்டோம் அப்படின்னம்னா அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாமே மிகச்சரியாக போயிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படும். அதுபோல நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி அதிகாரத்தை முடிந்தவுடன் எழு தேர்ந்தெடுக்கப்படணும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் அப்படின்றப்போ அதை குறிப்பிட்டு இந்த ஏப்ரல் மேல தான் வைக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார், அதுக்கு நீங்க என்ன பாக்குறீங்க சார்?
சரியான கேள்வி. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த சபைகளினுடைய ஆயுட்காலம் நாம் சம்பந்தப்பட்டு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கோடை காலத்திற்கு அமைப்பெறுமானால் அதற்கு முன்னதாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதுதான் விதி. அதன் அடிப்படையிலேயே நாம் தேர்தல் நடக்க நடத்தப்பட வேண்டியுள்ள சூழ்நிலையில் தான் நாம் இருக்கிறோம். அவ்வாறு பார்க்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய இந்த சட்டசபையாகட்டும் பாராளுமன்றமாகட்டும் தற்போது அதனுடைய ஆயுட்காலம் முடிந்து நடைபெறப்பட வேண்டிய மன்னிக்க வேண்டும் தேர்தல் நடத்தப்பட வேண்டிய நிலை உள்ளதால் அது கோடை காலமாக இருப்பினும் தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை நடத்தப்பட வேண்டிய நிலையில் அரசும் சரி தேர்தல் ஆணையமும் சரி உள்ளது என்பதை இதன் வாயிலாக தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் ராஜசேகரன் சார், இப்போ இந்த குறிப்பிட்ட இந்த மே, ஜூன், ஏப்ரல் இந்த மாதங்களை தவிர்த்து மற்ற மாதங்கள் நடத்துறதுக்கு ஏதேனும் சட்ட சிக்கல்களோ அல்லது ஏதேனும் இடையூறுகளோ இருக்கா அரசியல் அமைப்பின்பால்?
இதற்கு அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒரே ஒரு ஷரத்து உள்ளது. அசாதாரண சூழ்நிலை நிலவும் பட்சத்தில் அதிகபட்சமாக ஆறு மாத காலம் வரை தள்ளி போடல் அது ஒத்தி போடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அரசியலமைப்பு சட்டத்தில் தரப்பட்டுள்ளது என்பதை மட்டும் இவ்விடத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்.
சார், இதை தாண்டி ஒரு அரசியல் கட்சி ஒரு வாக்குறுதியாக கொடுக்குறாங்க, குறிப்பா இந்த தேர்தல் நடத்தும் காலத்தை நாங்க மாத்துறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அந்த கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இதனுடைய நேரடியான பதில் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் சம்பந்தப்பட்ட ஷரத்துகள் மாற்றப்படும் வரையில் தற்போதுள்ள நிலை தொடர்பட தொடரப்பட வேண்டுமே ஒழிய வேறு விதமாக அரசியல் கட்சிகளோ மற்றவர்களோ இதில் நிர்ணயிக்க வழியில்லை என்பதுதான் சரியான பதிலாக இருக்க முடியும்.
சார், ஒரு வெயில்ல மனிதர்கள் இறக்கக்கூடிய அளவிற்கான துர்நிகழ்வுகள் நடக்குது சார். அப்படி இருக்கும்போது பிரச்சாரத்திற்கு போகும்போது ஒரு வேட்பாளர்கள் அப்படிங்கிறவங்க சில மணி நேரங்கள் அவங்க வெயில்ல போறாங்க. ஆனா அவங்க அதன் பிறகு ஏசி அறையில இருக்காங்க. ஆனா தொண்டர்கள் அப்படிங்கிறவங்க அந்த சிறிய அளவிலான பைசாவுக்காக ஆசைப்பட்டு அவங்க உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பின்விளைவுகளா இருக்கு. இந்த எலெக்ஷன் முடிந்த பிறகு அவர்களுக்கு உடல்ல பல பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த பிரச்சனையை எடுத்துக்கிறாங்க சார். இதை நீங்க எப்படி ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ராஜசேகரன் சார் எப்படி அணுகிறார் இந்த பிரச்சனையை?
சரியான கேள்வி. பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய சம்பந்தப்பட்ட கட்சியின் தலைவராகட்டும் முக்கியஸ்தராகட்டும் அவர்கள் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வருவதற்கு முன்பாகவே அவர்களுடைய தொண்டர்கள் அங்கே குவிக்கப்படுகிறார்கள். இவ்வாறான சூழ்நிலைக்கு சம்பந்தப்பட்ட கட்சியின் தலைவர் அவர்களுக்கு உண்டான அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்பதுதான் உண்மையான நிலை, யதார்த்தமான நிலை. அதை அவ்வாறு அவர்கள் மேற்கொண்டார்களே ஆனால் நீங்கள் கேட்க கேட்ட அந்த கேள்விக்குண்டான அனைத்து பதில்களும் அதிலேயே அடங்கும்.
ராமன் சார், உங்கள்கிட்ட வரேன். இப்போ என்னன்னா, தேர்தல் நடத்துவது நடைபெறும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் தான் நடக்குது. நடைபெறும் காலத்தில் பள்ளிகள் விடுமுறை. அதை தாண்டி இந்த தேர்தல் பணிகளில் ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள். ஏன்னா அந்த காலத்தில் அவங்க விடுமுறையில் இருக்காங்க, அதனால அவங்கள பயன்படுத்துறாங்க. இது ஒரு காரணமாக வைக்கப்பட்டாலும், ஆனால் இதுக்கு முன்னாடி தேர்தல் நடந்திருக்கே சார், ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி பல மா மாதங்கள்ல நடந்திருக்கே. இது நீங்க முதல்ல உங்களுடைய பொது பார்வை, ஆரம்பகட்ட பார்வையா என்ன வைக்கிறீங்க இந்த காலம் மாற்றம் அப்படிங்கிறது?
அதாவது நீங்க சொல்றதை வந்து இந்த சம்மர் சீசன் வெயிலை மேற்கோள் காட்டி நீங்க இந்த மாதிரி இந்த இந்த நேரத்துல நீங்க வைக்கலாமா, இந்த தேர்தல் வைக்கனால வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கிறாங்க, கட்சி வேட்பாளர்கள் அந்த வேட்பாளரை சார்ந்த தொண்டர்களும் வந்து வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கறதற்கு வெயிலுடைய கடுமையான உக்கிரம் வந்து அதிகமான உள்ள நிலைமையில இருக்குது. இதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஏன் இந்த தேர்தலை தள்ளி வைக்க கூடாதா என்று நீங்க கேள்வி எழுப்பலாம். ஆனால் இது வந்து ஏற்கனவே அண்ணன் சொன்ன மாதிரி, நம்முடைய இதுக்கு முன்னாடி பேசின அண்ணன் சொன்ன மாதிரி வந்து இது வந்து அரசாங்கம் தேசிய அளவுல ஒரு முடிவு எடுத்து அதனுடைய காலாவதி, நாடாளுமன்ற தேர்தலுடைய காலாவதியை காலாவதியை முன்னிட்டு தான் அவங்க வந்து அந்த தேர்தலை வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதற்கு வந்து இன்னைக்கு எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த வெயிலுடைய உக்கிரத்தை காலைல இல்லை காலைல என்ன பண்றாங்கன்னா இந்தியா முழுவதும் வேட்பாளர்கள் முக்கியமான விஐபிகள் முக்கியமான பொதுநல சங்கங்களை சந்தித்து காலைல ஆதரவு கேட்கறாங்க. அதன் பிறகு சாயங்காலம் நாலு மணிக்கு பிறகுதான் அஞ்சு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் வீதி வீதியாக வாக்கு சேகரிக்காங்க. அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்கள் ஓட்டு கேட்கறாங்க, பொதுக்கூட்டங்கள் அட்டன் பண்றாங்க, ஆஹ் அந்த மாதிரிதான் ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு. ஏன்னா வெயிலுடைய தாக்கத்தை கருத்தில் கொண்டுதான் கட்சிக்காரங்களும் அதனுடைய சூழ்நிலை உருவாக்குறாங்க பிரச்சாரத்தை. ஆனா அதே இடத்துல உடல் ரீதியாக பாதிப்புன்னா இன்னைக்கு தேர் வானிலை ஆராய்ச்சியை மையமே சொல்லுகிறது, கடுமையான வெயில் ஜூன் மாசம் வரைக்கும் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும், வரலாறுல இல்லாத அளவுக்கு வெயில் தாக்கம் இருக்கும். அதனால உங்களுடைய உடல் நிலையத்தை சுகர், பிபி இது மாதிரி கருத்தில் கொண்டு உடல்நிலை அந்த உடம்பு பாதிக்காத அளவுக்கு நீங்கள் வந்து இளநீர், நொங்கு, பதநீர் இந்த மாதிரி ஆஹ் நீர் ஆகாரமான ஒரு நிலைப்பாடை நீங்க உட்கொள்ளுங்க, அப்பதான் உடம்பை பாதுகாக்க முடியும்னு சொல்றாங்க. இன்னைக்கு வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத வேட்பாளர்களுக்கு பாத்தீங்கன்னா சுகர், பிபி எல்லாம் இருக்குது, உடல்நிலை சரியில்லாத உடல் ஆரோக்கியங்கள் எல்லாம் நீங்க சொல்றது அனைத்தும் வாஸ்தவம் தான். ஏன்னா இந்த தலைப்பை வந்து தமிழ்நாட்டுல வந்து எந்த தொலைக்காட்சியுமே இதுவரைக்கும் இந்த தலைப்பை நோக்கி யாருமே பயணிக்கல. நீங்க முதல் முறையாக வந்து இந்த தலைப்பை வச்சு பயணிக்கிறது மக்களின் மீது ஒரு நம்பிக்கை மட்டுமில்ல, அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை, அரசியல் கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுடைய உடல் ஆரோக்கியம், அந்த வேட்பாளரை சார்ந்த கட்சி தொண்டர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த இந்த நீங்க இந்த பிரச்சாரத்தை ஒரு ஒரு இதை நீங்க தலைப்பை வச்சிருக்கீங்க. ஆனா அதே நேரத்துல இதை கருத்தில் கொண்டு கட்சி கோடைக்கால இப்ப கோயில் கோயில் எல்லாம் இந்த மாதிரி பங்குனி சித்திரை வெயில் நேரத்துல பாத்தீங்கன்னா கோயில விழா நடத்துவாங்க. விழா நடத்தும் என்ன பண்ணுவாங்கன்னா பானைக்கம் கொடுப்பாங்க, இளநீர் கொடுப்பாங்க, மோர் பந்தல், நீர் பந்தல், அதுல நன்னாரி வேற போட்டு காய்ச்சி கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு நிலைப்பாடு. ஆனா திரு தேர்தல் நேரம் என்பது அந்தந்த கட்சி தொண்டர்கள், கட்சி நகர செயலர்கள், ஒன்றிய செயலர்கள், மாவட்ட செயலர்கள் தான் அதெல்லாம் கருத்து கொள்ளும் தவிர்த்து இதற்கான செலவினங்களையோ இதற்கான நிலைப்பாடுகளையோ தேர்தல் ஆணையம் ஒருபோதும் அது வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பண்ணாது. ஏன்னா தேர்தல் என்பது அந்த சார்ந்த அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. அரசியல் கட்சி தலைவர் வேட்பாளர்கள் தங்களுடைய வெற்றியை முன்வைத்து பிரச்சாரம் செய்கிறார்கள். பிரச்சாரம் செய்கின்ற போது இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு இன்னைக்கு கிராமப்புறங்களை தவிர்த்து மற்ற சிட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பொதுநல சங்கங்கள் இருக்கின்றாங்க. சிட்டிசன் ரெசிடென்சி பீப்புள்ஸ் அசோசியேஷன் இன்னைக்கு ஒரு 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 அடுக்குமாடி பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஓட்டு இருக்குன்னா அந்த ஐயாயிரம் வீட்டுல நீங்க யாருமே போக முடியாது. என்ன பண்றாங்கன்னா அந்த கட்சி சார்ந்த வேட்பாளர்கள் அந்த பொதுநல சங்க தலைவர்களை பெடரேஷன் தலைவர் புலவை அழைத்து வைத்து அவர்களுடைய ஒரு பத்து பேரை கூப்பிட்டாச்சு அவங்க அவங்க கிட்ட ஒருங்கிணைந்த ஒரு கருத்தை திணிக்கிறாங்க. அந்த கருத்தை திணிச்சு நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, செய்தா நாங்க உங்க ஊருக்கு இதெல்லாம் செய்வோம், பாதாள சாக்கடை திட்டத்தை பல திட்டங்களை கொண்டு வருவோம்னு சொல்லிதான் இன்னைக்கு சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் ஓட்டு வாங்குறாங்க. ஓட்டு வாங்குறது என்பது கிராமப்புறங்கள்ல வந்து இன்னைக்கு தனித்தனியா சென்னையில வீடு கிடையாது. இன்னைக்கு எல்லாமே ரெசிடென்சி பீப்புள்ஸ் அபார்ட்மெண்ட் வீட்டுல போய் நிச்சயமாக யாருமே வீடு வீடா யாரும் இறங்குறது கிடையாதுங்க. எல்லாருமே அந்த பெடரேஷனை நம்பிதான் இருக்கிறாங்க. இத்தகைய சூழ்நிலையில் வேட்பாளர்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு பிறகுதான் பிரச்சாரம் பண்றாங்க. காலையில் இவர்கள் சந்திக்கிறது எல்லாமே மிகப்பெரிய விவிஐபி தான் சந்திச்சு பொன்னாடை பொருத்தி ஓட்டு கேட்கிறாங்க. அதனால இந்த நிலைப்பாட்டுக்கு சம்மர் வெக்கேஷனை மேற்கொள்வது இன்னைக்கு சம்மர் வெக்கேஷனை வச்சுதான் பிள்ளைங்களுக்கு பரீட்சைக்கு கோடை கால இது பண்ணிருக்கிறாங்க. நீ நீதிமன்றத்திலே பாருங்க, சம்மர் வெக்கேஷன் லீவ் கொடுக்குறாங்க. பட் தேர்தல் காரணத்தை மேற்கோள் காட்டி அதற்காக சலுகைகள் கிடைக்குமா என்பதை தேர்தல் ஆணையத்தை நாம் கேள்வி எழுப்பது அது சரியான ஒரு நிலைப்பாடு இல்லை என்பது என்னுடைய கருத்துங்க.
ராமன் சார், நீங்களே குறிப்பிட்டீங்க, நீதிமன்றம் நீதி வழங்குவதில் விடுமுறை அப்படிங்கிறது அது எப்படி சாத்தியம் அப்படின்றத கேள்வி வைக்கும்போது கூட அங்க கூட நீதிமன்றங்களுக்கு கூட கோடை விடுமுறை அப்படின்றது விடப்படுது. காரணம், அந்த விடுமுறையில குழுமி அந்த கருத்துக்களை ஆராய்ந்து வாத பிரதிவாதங்களை வைத்து உண்மை கண்டறிந்து அப்படிங்கிறத அவங்க தள்ளி வைக்கிறாங்க. காரணம் அந்த கோடை. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல ஏன் எலெக்ஷன், இதை ஏன் அரசியல் கட்சிகள் கூட கவனம் செலுத்தல? இப்போ அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ அல்லது வர துடிக்க வருவதற்கான முயற்சிகள் எடுக்கக்கூடிய கட்சிகளோ கூட, நான் வந்தால் இந்த தேர்தல் நடக்கும் காலத்தை இந்த காலத்தில் வைப்பேன், அதற்கான முயற்சிகளை எடுப்பேன், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு உறுதிமொழியோ வாக்குறுதியோ அல்லது ஒரு கவனம் இருக்கும்படியான ஒரு வேண்டுகோளையோ அவங்க வைக்கிறது இல்லையா சார்? இதை எப்படி சார் கடந்து போயிடுறாங்களா?
இல்ல இல்ல நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் ஒரு நாள் மட்டும் ஒரு நிமிடம் கூட அதை விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாத நம்முடைய தேசத்தில் பல அரசியல் கட்சிகள் உள்ளன. ஆகவே வெயிலின் தாக்கத்தை மேற்கோள் காட்டி தேர்தலை தள்ளி வைக்கலாமா என்று சொன்னால் கண்டிப்பாக இதுக்கு கண்ணு வச்சு கண்ணு மூக்கு வச்சு ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெருமாளை பெத்த பெருமாளாக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வாழக்கூடிய நாட்டில் தான் நாம் வாழுகிறோம். ஆகவே நீதிமன்றம் என்பது ஆண்டுதோறும் அந்த காலத்துல அவங்க சட்டத்தை போட்டுக்கிறாங்க. அப்படி என்றால் இதனுடைய திட்டங்களை வந்து பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இந்த மாதிரி வெயில் நேரத்திலேயோ சரி இப்ப குளிர் சீசன்ல நீங்க வந்து தேர்தல் வைக்கிறீங்களா, அப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஐயோ கடுமையான குளிரா இருக்குது, இதுல நாங்க எப்படி வெளியே வர முடியும்? ஊட்டி கொடைக்கானல் மாதிரி வெயில் குளிர் அதிகமா இருந்தா இதே தலையங்கத்தை நீங்க அப்ப குளிர் சீசனுக்கு எப்படி வைக்கலாமா கேட்க முடியுமா? முடியாது. ஆகவே வெயில் நேரம் என்ன தேர்தலில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுடைய காலாவதி நிறுவுறதுனால இது வந்து நம்ம தினசரியா நடந்துட்டு இருக்குது. இப்ப வந்து பத்தொன்பதாம் தேதி நமக்கு இந்த தேர்தல் முடியுது. அதுக்கு பிறகு இந்தியா அளவுல பண்ணும்போது ஜூன் நாலாம் தேதி அதுக்கு கவுண்டிங் கொடுக்குறாங்க. சோ அந்த நிலைப்பாடு வந்து இது வந்து டெம்பரரி, ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் ஒரு பத்து இருபது நாள் நாம் பக்குவமாக நம்ம உடலை பக்குவமாக பாதுகாத்துக் கொண்டு தேர்தலில் வேட்பாளரும் வேட்பாளரை சார்ந்த தொண்டர்களும் கொஞ்சம் பக்குவமாக நம்முடைய சேஃப்டிக்காக, இன்னைக்கு கொரோனா நேரத்துல நீங்க எப்படி மாஸ்க் போட்டு போறீங்க, எதுக்கு தடுப்பூசி போடுறீங்க, எதுக்கு கிராம்பு நிலவேம்பு கஷாயம் போட்டு குடிக்கிறோம், அதே போலதான் உடலை இந்த வெயில் நேரத்துல நம்ம பாதுகாக்கக்கூடிய வண்ணம் இருக்கிறால் நாமளும் சேஃப்டியான நிலைப்பாட்டை அறிந்து தெரிந்து தேர்தலில் சந்தித்தோம் ஒரு இந்த இந்த நாள் மட்டும் இல்ல, எந்த நாளும் நம்ம தேர்தலுக்கான ஒரு இனிய ஒரு பயணத்துக்கான நிலைப்பாடு இருக்கும் என்பது என்னுடைய கருத்துங்க.
ராமன் சார், ஒரு ஐந்து வருடத்திற்கு ஒரு முறைதான் வேட்பாளர் மக்களை சந்திக்கிறார். அதுவும் சில நாட்கள், ஒரு பத்துல இருந்து பதினைந்து நாட்கள் தான், அதுவும் குறிப்பிட்ட நேரம் தான் சந்திக்கிறார். இதனால என்ன, அவங்க சந்திக்கிறது என்ன, அதுக்கப்புறம் அவங்க ஏசி ரூம்ல தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு சாமானியனுடைய வாதத்தை முன் வச்சா கூட அந்த பிரச்சாரங்கள்ல இருக்கக்கூடிய சாமானிய மக்கள், கலந்து கொள்ளக்கூடிய சாமானிய கொடி பிடிக்கிறவங்க, இந்த ஸ்டேஜ் நாங்கள் நாலு மணிக்கு மேலே தான் அவங்க பிரச்சாரம் தொடங்குறாங்கன்றீங்க. அந்த நாலு மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்குவதற்கான அரேஞ்ச்மெண்ட் செய்யக்கூடிய ஊழியர்கள், அதாவது இந்த எளிய வேலைகளை செய்யக்கூடிய மனிதர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அதற்கு பாதுகாப்பு இல்லைன்னா அவங்களுக்கான உடல் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கான ஒரு தடுப்பு, இந்த பார்வையே வேண்டாமா சார்?
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் சார். உங்க இதுல உங்க ஆதங்கத்தை உங்களுடைய ஆர்குமெண்ட்டை தலை வச்சுக்கிடுவோம். ஆனா இன்னைக்கு அதே நேரத்துல ஒரு ஒரு ஆண்டுதோறும் தினசரி வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய சித்தாளு, கொத்தனாரு, சுமை தூக்குவோர்கள்லாம் வெயிலுன்னு பாக்குறாங்களா இல்ல மழைன்னு பாக்குறாங்களா? அதே போல் அவர்கள் தொழிலை வயிற்று பிழப்புக்காக தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொள்வதற்காக, குடும்பத்தை வறுமையை போக்கி குடும்பத்தை செவ்வனே நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சாதாரண கூலி வேலை செய்கிறவங்களே அந்த வெயில் என்று பாராமல் அவங்க வேலை செய்யறாங்க. அப்ப அதுக்கு நீங்க இந்த கொஸ்டின் எழுப்ப முடியுமா? அவங்க உடம்பு பாதிக்குது, நீங்க வேலைக்கு வராதீங்கன்னு சொல்ல முடியுமா? ஆகவே இந்த தேர்தல் என்பது ஒரு பதினஞ்சு நாள் உடைய நிலைப்பாடு. அந்த பதினஞ்சு நாள் இப்ப மேடை போடுறாங்க, ஸ்டேஜ் போடுறாங்கன்னா எல்லாமே இன்னைக்கு செட்டியில பாத்தீங்கன்னா எல்லாமே அந்தந்த கம்பெனி கடைக்கார கான்ட்ராக்ட்காரங்க இருக்கிறாங்க. அவங்க ஸ்டேஜ் போடுவாங்க, அலங்காரம் போடுவாங்க, செட்டிங் போடுவாங்க. போட்டு அந்த தேதி முடிஞ்சுன்னா அவங்க பாட்டு கலட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அவர்கள் இதை வந்து ஒரு பொருள், ஒரு இந்த வேலையின் தாக்கம் இருக்குது, என்னால பண்ண முடியாது யாருமே சொல்றது கிடையாது. ஆகவே தான் இது வந்து ஒரு ரோலிங்கான ஒரு நிலைப்பாடு தான்.
வருடம் பூராமே வெயிலின் அளவு ஒரே மாதிரியாக இருப்பதில்லை சார். இந்த சித்திரை மாசத்துல இந்த மார்ச், ஏப்ரல், மே மாதங்கள்ல வெயிலினுடைய உக்கிரம் ரொம்ப அதிகமா இருக்குல்ல சார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க சொல்லக்கூடிய அந்த தொழிலாளர்கள் கூட தங்களுடைய வேலைகளை அப்படி வெளியில நின்று செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்களே சார். அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல வெயிலின் உக்கிரம் மிக உச்சத்துல இருக்கக்கூடிய காலத்துல தான் நம்ம செய்யறோம். வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்குன்னு தான் ஒரு பார்வை வைக்கிறேன்.
இப்போ அந்த பணிகள், அதாவது வேலை வெயிலிலும் பணிகள் செய்கிறாங்க, என்ன அதில் அவங்க குறைச்சிக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், இப்ப நீங்களே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றீங்க, உங்கள்கிட்ட நூறு பேர் வேலை பார்க்கறாங்க, நூறு பேரும் வெயில்ல வெயில்ல தலையில தொப்பி வைக்கிறாங்க, கேப் வச்சுதான் வேலை செய்யறாங்க. அவங்க ரெண்டு மணி நேரம் கழிஞ்சு வருவேன், என்னால வெயிலின் தாக்கம் சொன்னா நீங்க அதை ஒத்துக்கொள்றீங்களா சொல்லுங்க? நீங்க அதை ஒத்துக்கொள்றீங்களா? இல்ல. அப்படி இருக்கும்போது இது வந்து தொழில், அது ஒரு தொழில் ரீதியாக நீங்க ரெண்டு மணி நேரம் கூட அந்த தொழிலாளிக்கு நீங்க பார்க்க முடியாது. ஐயோ உன்னுடைய நிலைப்பாடு, நீ வேலைக்கு வரா சம்பளம் வாங்கினா போயிட்டே இரு என்றால் நம்ம சாதாரண ஒரு வேலைக்கு வைக்கிறது அந்த மனநிலை தான் நமக்கே வருகின்றது. ஆகவே தேர்தல் நேரத்தில் இது கண்டிப்பாக நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீத பணியாளர்கள் நாலு மணிக்கு பிறகு தான் தேர்தலில் பணியாற்றுறாங்க. அது இதை ஒரு காரணமாக மேற்கொண்டு தேர்தல் ஆணையத்திடம் கேள்வி எழுப்புவது சரியானது அல்ல. காரணம் என்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கோ அல்லது இந்தியாவில் உள்ள அரசியல் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு இல்லாத ஒரு அக்கறையா நாம கேட்டாங்க செய்ய போறாங்களா இல்ல. ஆனால் அருமையான கேள்வியை நீங்கள் எழுப்பியுள்ளீர்கள். தேர்தல் ஆணையத்துக்கு இந்தியாவுல எந்த அரசியல் கட்சியோ, எந்த சமூக ஆர்வலர்களோ, எந்த அரசு துறை அதிகாரியோ, எந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கோ இல்லாத ஒரு எண்ணம் Dinamalar உரைகள் நிகழ்ச்சிக்கு வந்தது என்றால் இதை பாராட்ட வேண்டும். இது அரசியல் கட்சிகள் பாராட்ட வேண்டும். அந்த பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் நல்ல எண்ணத்தில் தான் நான் இந்த கருத்துக்களை முன்வைக்கிறேன். ஆகவே வருங்கால கட்டத்தில் இனிமேல் இதை போன்ற வெயில் காலங்களில் ஒரு நாட்களையோ அல்லது பத்து நாளோ இருபது நாளோ தள்ளி வைக்கலாமா என்ற கேள்விக்குறியை நாம் எழுப்பினாலும் தேர்தல் ஆணையம் சட்ட திட்டத்திற்கு நடக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம் என்றால் ஒரு நாள் தள்ளி வைத்தால் கூட அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் வரிந்து கட்டுவார்கள். ஆகவே இதை மேற்கோள் காட்டி தேர்தலை தள்ளி வைத்தவர்களை சதி வேலை செய்கின்றார்கள், ஓட்டுப்படியா மாத்த போறாங்கன்னா அவங்களுக்குள்ளே கட்சிக்காரர்களுக்குள்ளே ஆஹ் ஒண்ணு ரெண்டாகி பல முடிச்சுகளை போடக்கூடிய சூழ்நிலை இது இது வந்து நமக்கு பாதகமாக அமையும் என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடாக கூட இருக்கலாம் என்பது என்னுடைய பதிவு.
ராமன் சார், ஏதோ ஒரு காரணத்தினால ஐந்து ஆண்டுகள் கம்ப்ளீட் பண்ண முடியாம ஒரு இரண்டு ஆண்டுகள்லையோ அல்லது ஒரு நவம்பர் அது போன்ற மாதங்கள்லையோ ஆட்சி தொடர முடியாத நிலை வரும்போது வச்சு தானே சார் ஆகணும். அப்போ அப்போ வைக்கும்போது அடுத்த அடுத்த ஐந்து ஆண்டுகள் குறிப்பிட்ட அதே மாதங்கள்ல தான் வரும். அப்போ நம்ம என்ன பார்வை முன்வைக்கலாம் சார்?
இல்ல, இந்தியாவில் தேசிய அளவில் பிரதமர் பதவி என்ற பதவியின் போது V P Singh, I K Gujral, H D Deve Gowda போன்ற அந்த ஓராண்டு காலம், ஒன்றரை ஆண்டு காலம், ரெண்டு ஆண்டு காலம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சிகள் இருக்கின்ற போது அந்த கூட்டணி ஆட்சிக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்து அந்த ஒரு கட்சி வாபஸ் பண்றேன்னு சொல்லும் போது நம்பிக்கை தீர்மானத்தில் தோல்வி கண்டார்கள். அதன் அதை சாத்தக வச்சு குடியரசுத் தலைவர் தேதி அறிவிச்சு அதன் பிறகு தேர்தல் ஆணையம் அறிவிக்கின்றார்கள். அது வேறு. ஆனா ஐந்து ஆண்டு காலம் பூர்த்தி பெற்ற ஒரு அரசு இன்னைக்கு காலாவதியாக்கி தேர்தல் நடக்கின்ற போது வேலை காரணம் காட்டி நிச்சயமாக அவர்கள் தள்ளி வைக்க மாட்டார்கள். ஏன்னா இதனால் அரசியல் சட்ட சிக்கல் வரும், பல பிரச்சனைகள் வரும் என்பது என்னுடைய பதிவு.
ராமன் சார், அப்போ தானாகவே அரசியல் கட்சியினுடைய கூட்டணியினுடைய பிளவின் காரணமாக ஒரு நவம்பர் மாதம் கண்டக்ட் ஆச்சு அப்படின்னா தொடர்ந்து நவம்பர்லேயே தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அப்படிதான் மாற்ற முடியுமே தவிர தேர்தல் ஆணையமோ அரசியல் கட்சிகளோ இந்த ஏப்ரல் மேல இருந்து மாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கிறீங்க இல்லையா சார்?
நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அந்த வாய்ப்புகளை குறைவு என்று நிலைப்பாடு இருந்தாலும் அது முதல் முறையாக இந்தியாவிலே முதல் முறையாக Dinamalar உரைகள் அவருடைய சிஸ்டத்தை ஆன் செய்து உள்ளது என்பது என்னுடைய பதிவு.
ராஜசேகரன் சார், மீண்டும் உங்கள்கிட்ட வரேன். இப்போ ராமன் சார் சொன்னதுல இருந்து ஒரு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். என்னன்னா, ஒருவேளை அரசியல் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல் ஆட்சி கவிழுது, நவம்பர்ல கவிழுதுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து இதே சிக்கல் ஏற்படும் இல்லைங்களா? பள்ளிகள் அப்போ எப்படி அவைலபிளா இருக்கும்? ரெண்டாவது ஆசிரியர்கள், அந்த தேர்தல் பணி செய்வதற்கான ஆசிரியர்கள், இந்த பிரச்சனைகள்லாம் வரும் இல்லைங்களா? அதை எப்படி சால்வ் பண்ணுவாங்க சார்?
சரியான கேள்வியா கேட்டிருக்கீங்க. நீங்க இப்ப கேட்ட கேள்விக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகள் ஐயா கிட்ட சொல்லும் பொழுது அவர் சொன்ன விஷயங்கள்ல ஒண்ணு ரெண்டு நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டதா என்னுடைய வாய்ப்பை கேட்டிருந்தேன். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, நீதிமன்றங்களுக்கு கோடை விடுமுறை இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. அப்படிப்பட்ட நீதிமன்றங்களும் கோடை காலத்துல சிறப்பு அமர்வு என்கிற வகையில செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய பதிவு.
ஃபுல்லா ஸ்டாப் ஆகல, கொஞ்சம்.
அதான் சிறப்பு அமர்வாக முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் அமர்வாக இருந்து அதை கவனிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நடைமுறையில் உள்ள ஒண்ணு. அது நீங்க அந்த தகவலை நீங்க இங்க நான் பதிவு பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்காக நான் சொல்ல வந்தேன். அடுத்தது இன்னொன்னு, இந்த மே மாசம் ஜூன் மாசத்துலதான் நம்மளுடைய அவைகளினுடைய காலமானது முடிவு ஆகிறது அப்படிங்கிற சமயத்துல அதை தவிர்த்து நம்ம வேற ஒரு காலகட்டத்துல தள்ளி போடவோ வேறு மாதிரியாக அதை நடத்தலாம் என்ற எண்ணமோ வருவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் முன்னையே பதிவு சொல்லிட்டேன். ஏன்னா இது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒண்ணு. அரசியலமைப்பு சட்டத்தில் உரிய ஷரத்துகள் நீங்கள் சொன்ன அந்த மாதிரியான தகவல் இப்போது நடைபெற சாத்தியமில்லை. அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்படுவதற்கான வழிமுறைகள் என்பது அது தனி. அதற்குண்டான வழிமுறைகள் பின்பற்றப்படுமேயானால், ஷரத்துகள் மாற்றப்படுமேயானால் அதன் அடிப்படையில் தேர்தல் வருங்காலங்களில் நடைபெற வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி நீங்க இன்னொன்னு சொல்லிட்டீங்க, ஏற்கனவே இந்த மாதிரி இருந்தது, ஒரு க சட்டசபையோ ஆகட்டும் பார்லிமெண்ட் ஆகட்டும் வேறு வேறு சில காரணங்களால் கலைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஆகிடுது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக திரும்ப பொது தேர்தல் அப்படிங்கிற வகையில புதிய சட்டமன்றம் அல்லது பாராளுமன்றம் அமைய தேர்தல் நடைபெறும். அப்படிப்பட்ட காலகட்டங்களை தானாகவே அந்த காலமானது தள்ளி போடப்படுகிறது. நீங்க சொல்ற இந்த மே ஜூனுக்கு பதிலாக நவம்பர் டிசம்பர்ல அப்படி நடத்தப்பட வேண்டிய ஒரு சூழல் அமைக்கும் பொழுது அதுல இருந்து தான் அதனுடைய ஐந்தாண்டு கால பதவிக்காலம் தொடரப்போகிறது. அப்படிங்கும் பொழுது அடுத்ததுல இருந்து நீங்க அந்த நவம்பர் டிசம்பர்லயே அப்படியே நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்னு சொல்ல வந்தேன், நமக்கு வந்து கோடை அப்படின்னு சொல்லக்கூடிய பல வடகிழக்கு மாநிலங்கள பல இடங்கள் இன்னைக்கும் ஐஸ் பிரதேசங்களாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம நினைவுல கொள்ளணும். இப்பவும் கூட ஐஸ் பிரதேசங்களே நம்ம அதே கட்டத்தில், அதனாலதான் இந்த தேர்தல் அப்படிங்கிறது நீங்க சொன்னீங்க நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல நாம் அந்த தேர்தல் அப்படிங்கிற அந்த ஒன்றை நடத்தணும் அப்படின்னு சொன்னா அது மிக மிக அசாதாரணமான ஒரு விஷயம். அதை நாம சிறப்பாக செயல்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தான் இப்ப பல காலகட்டங்களாக வச்சுதான் அந்த தேர்தலையே நம்ம நடத்துறோம். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது ஒரு நாள்ல நம்ம முடிச்சிடுறோம். வேறு சில மாநிலங்கள்ல ரெண்டு கட்டங்களாக நடத்துறோம். வேறு சில கட்டங்கள்ல ஏழாவது கட்டம் கூட போய் நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதையெல்லாம் ஆலோசிச்சுதான் நம்மளுடைய தேர்தல் ஆணையமும் சரி அரசும் சரி செயல்பட்டு இருக்கிறது தான் என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். இதுக்கு மேற்பட்டு நீங்க சொல்ல வரும்போதை சொல்லலாம்.
ராஜசேகரன் சார், இப்போ அதான் இப்போ என்னன்னா தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய பணியாளர்கள் ஆசிரியர்களாக இருக்கிறதுனால அந்த டேஸ்ல அவங்க விடுமுறையில் இருக்கிறனால அவங்கள பயன்படுத்துகிறோம். ஒருவேளை நவம்பர் டிசம்பர்ல வருது அப்படின்னா அப்போ மாற்று ஏற்பாடா அரசு என்ன யோசிக்கும் சார்? அது ஏதாவது தகவல் இருக்கா? வரலாற்றில் ஏதாவது தகவல் இருக்கா? இல்லை பள்ளிகள் விடுமுறை விடுவாங்களா? ஏன்னா வாக்கு மையம் அப்படிங்கிறது பள்ளிகளாகத்தான் இருக்கு. அப்போ என்ன நடக்கும் சார்?
நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி வேற சில காரணங்களால தள்ளி போய் அந்த மாதிரி காலகட்டங்களை நடைபெறும் பொழுது, இது கோடை விடுமுறை அப்படிங்கிறதுனால பொதுவாக பள்ளிகளுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை. மற்ற சூழ்நிலைகளை நடக்கும் பொழுது அந்த பள்ளிகளுக்கு கண்டிப்பாக தேர்தலை ஒட்டி விடுமுறை அறிவிக்கப்படும். இதுதான் நம்ம நடைமுறையில பண்ணிட்டு இருக்கோம். விடுமுறை அறிவிக்கிறது மட்டும் இல்ல, நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட்னு சொல்றோம் இல்லையா, அதன் அடிப்படையில தனியார் நிறுவனங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே தேர்தல் நாள் அன்னைக்கு நம்ம விடுமுறை கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் நம்ம நடைமுறையில பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த தேர்தல் அப்படிங்கிற ஒண்ணுக்கு நம்ம அதிகபட்சமான அளவு நம்ம அதுக்குண்டான க கருத்துக்களை வச்சு அது அதன் அடிப்படையில தான் நம்ம எல்லா நடைமுறைகளையும் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன மாதிரியே அதுல பள்ளி பள்ளி ஒர்க்கிங் டேஸ், அதாவது வேலை நாட்களாக இருந்தாலும் அதற்கு சிறப்பு விடுமுறை அறிவிச்சு அதன் அடிப்படையிலேயே நம்ம தேர்தல் நடத்திட்டு இருக்கோம்.
ராமன் சார், இந்த காலம் மாற்றம் அப்படிங்கிறத விரும்புறது விரும்பலை அப்படிங்கிறத தாண்டி, தேவை தேவையில்லை அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு இது கொஞ்சம் பயனுள்ள வகையில் இருக்குமே அப்படின்ற ஒரு பார்வை, பொது பார்வை வைக்கப்பட்டது. அரசியல் கட்சிகள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், அரசியல் கட்சிகளுக்கு ஆக்சுவலா உண்மையிலே சொல்ல போனா அவங்களுக்கு இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட கிடையாது. தேர்தல் அறிவிச்சுட்டாங்க, நாம இனிமேல் எப்படி ஜெயிக்கணும், ஓட்டு வாங்குறதுக்காக தாங்கள் சார்ந்த அரசியல் கட்சிகளுடைய தேர்தல் மேனிபெஸ்டோவை வச்சு எப்படி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கலாம் இந்த நினைப்புல இருக்காங்களே தவிர்த்து இந்த வெயிலின் தாக்கம் சம்மர் பற்றி அவங்க இதுவரைக்கும் நினைக்கல. ஆகவே நினைக்காத ஒன்றை இன்று Dinamalar உரைகள் நினைக்க வைத்துள்ளது. சோ அதாவது ஒரு சின்ன உதாரணம், விமான நிலையத்துக்கு நம்ம பயணம் பயணிக்க போறோம். பன்னிரெண்டு மணிக்கு விமானம் ஏறினா நம்ம பத்து மணிக்கே அங்க ஏர்போர்ட்ல நிக்கிறோமா இல்லையா? அப்ப இல்ல வெயில் பயங்கர தாக்கம் இருக்குது, இல்ல குளிரா இருக்குது, மழை பயங்கரமா இருக்குது என்ன சொன்னாலும் விமானம் நமக்காக நிக்காது. ஆகவே விமானங்கள் ஏறக்கொண்ட போது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால நம்ம அங்க விமான நிலையத்துல நின்று செக்கப் எல்லாம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணும்போது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால நம்ம போய் நிக்கணும்னா அப்ப நம்ம காலையிலே ஆயத்தமாகறோம். அங்க வந்து நமக்கு வெயில் ஐயோ முடியல நம்ம நினைக்கல. அப்ப அந்த அளவுக்கு நம்மளை பக்குவப்படுத்திக் கொள்றோம் மனச. இப்ப காஃபி காஃபி வந்து சுக்காப்பி எல்லாம் இருக்குன்னா சூடாதான் இருக்குது. ஆனால் அந்த கிளாஸ்ல விட்டு குடிக்கும் போது சூடு என்ற மனம் தெரிந்து நமக்கு தெரிந்தாலும் அதை நாக்கில் வைத்து குடிக்கும் போது சூடாக இருந்த காப்பியை நாம் குடித்துக் கொள்ளும் போது எப்படி அதை குடிக்க வேண்டும் என்ற மனப்போக்கு நமக்கு வருகின்றதோ அதே போல்தான் தேர்தல் நேரம் என்பது வெயில் சீசனாக இருந்தாலும் அதை வேட்பாளர்கள் பக்குவமாக தங்கள் உடலையும் தங்களுடைய தொண்டர்களையும் பாதுகாக்க வேண்டியது அந்தந்த அரசியல் கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களும் அந்தந்த அரசியல் கட்சியை தலைவருடைய மனநிலை என்பதுதான் என்னுடைய பதிவு. காரணம் என்னவென்றால் இது வந்து அரசியல் கட்சிகள் நிச்சயமாக நினைத்தது கிடையாது. அந்த நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை மீண்டும் சொல்கிறேன், Dinamalar உரைகள் அதை நினைக்க வைத்துள்ளது பெருமையாக இருக்கின்றது. காரணம், கிராம அந்த திருவிளையாடல்ல சொல்லுவாங்க, தமிழ் சங்கம் தீர்த்து வைக்காத ஒரு பிரச்சனை தனி ஒரு மனிதனாக தீர்த்து வந்த தருமையே நீர் வாழ்க, உமது குலம் வாழ்க, உமது கொட்டம் வாழ்க என்பது போல யாருக்குமே வராத ஒரு சிந்தனை மக்களின் மீது ஒரு நன்மதிப்பும் அரசியல் கட்சி தலைவர்கள் மீது உள்ள நம்பிக்கையை வைத்து Dinamalar உரைகள் இந்த மாதிரி ஒரு தலைப்பு வச்சிருக்கிறதுக்கு வாழ்க வளமுடன் என்பது என்னுடைய பதிவுங்க.
ராஜசேகரன் சார், இறுதி கருத்து சுருக்கமா, இந்த கால மாற்றம் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறதா உங்களுடைய கருத்தா இருக்கா, இல்லை நாட்கணக்கில் காலப்போக்கில் மாறிச்சு அப்படின்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் அப்படின்றதும் உங்களுக்கு கருத்தா?
சரியான கேள்வி. என்னுடைய அபிப்பிராயமும் நீங்க நினைக்கக்கூடிய அதே அபிப்பிராயத்துல தான் இருக்கேன். இப்ப இருக்கக்கூடிய நடைமுறைகளோட சட்டத்திட்டங்கள் படிக்க நம்ம நடத்த வேண்டியிருக்குன்னு தான் சொன்னே ஒழிய, இதை மாற்றுவதற்கான சூழ்நிலைகள் அமைய பெற வேண்டுமானால் நான் சொன்ன மாதிரி தான் அடிப்படையில சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். அதன் அடிப்படையிலேயே இதை மாற்ற முடியும். ஆனால் அடிப்படையில பொது ஜனங்களினுடைய பொதுவான ஒரு நல்ல அபிப்பிராயத்தின் அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பு எடுத்து நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுடைய சிறப்பான இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல இந்த மாதிரியான சூழ்நிலை மாறப்பட வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய அபிப்பிராயமும் கூட.
நன்றி சார். அதாவது வழக்கமான அந்த வெப்பநிலை அப்படிங்கிறத தாண்டி எல்னினோ போன்ற பாதிப்புகள்னால மிக அதிகப்படியான வெப்பச்சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அன்றாட வாழ்க்கைக்காக தேவைகளுக்காக மக்கள் கடினமான ஒரு சூழலை கடந்து போகக்கூடிய இந்த சூழல்ல தேர்தல் திருவிழா அப்படின்ற மாதிரியானதை வச்சு இப்போதான் நடத்தணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடையும் வைத்து அதற்கு ஒரு காரணங்களை சொல்லி இப்போ நடத்துறாங்களே, இதை மாற்றுவதற்கான தேவை, இதை மாற்றுவதற்கான எண்ணம் யாருக்கும் வரலை அப்படின்ற ஒரு பார்வை தான் நம்ம முன் வச்சோம். நிச்சயமா இது தேர்தல் ஆணையம் அரசியல் அமைப்பினுடைய சட்ட மாற்றம் அப்படிங்கிறது பல சிக்கல்கள் இருக்கு. இருந்தாலும் கோரிக்கையை முதன் முதலாக எடுத்து வைத்தது Dinamalar உரைகள் அப்படிங்கிற பெருமையோட இருக்கு. நிகழ்ச்சி கலந்து கொண்ட வி எஸ் ராமன் அவருக்கும் ராஜசேகரன் அவர்களுக்கும் நன்றி. நன்றி நேயர்களே.